ஹாய் நிவேதா, புஸ்தகம் படிக்கிறியா?
தூங்கிட்டு இருக்கிறவனை தட்டி எழுப்பி தூங்கிட்டு இருக்கேன்னு ஒருத்தன் கேட்டானா, அந்த மாதிரி இருக்கு. நான் படிச்சுட்டு இருக்கேன்னு தெரிஞ்சும் அப்புறம் என்ன என்ன நீ வைத்தா படிக்கிறியா அப்படின்னு கேக்குற?
சாரி நிவேதா, உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசணும்.
நாவல்ல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சாப்டர் படிச்சுட்டு இருக்கேன். இப்ப பேசுறதுக்கெல்லாம் டைம் இல்ல.
நான் உங்ககிட்ட பேச போறது இப்போ அதை விட இன்ட்ரெஸ்டான விஷயம்.
என்ன இன்ட்ரெஸ்டிங் மேட்டர்?
வர வெள்ளிக்கிழமை ஒன்று பொண்ணு பார்க்க வராங்க, தெரியுமா இல்லையா?
ஐயோ, அது ஊருக்கே தெரியுமே, அதான் இன்ட்ரெஸ்டிங் மேட்டரா?
அது இல்லை, பொண்ணு பார்க்குற ஃபங்க்ஷனுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு விஷயத்தை கேட்டு தெரிஞ்சுக்கணும் நிவேதா.
என்ன விஷயம்?
நீ கோவப்படாமல் இருந்தால் அதை உங்ககிட்ட நான் கேட்பேன். நீ நீ யாரையாவது காதலிக்கிறியா?
வாட்?
கோவப்படக்கூடாதுன்னு சொன்னேனா இல்லையா? எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை. சந்தோஷ் தான் என்கிட்ட சொன்னான்.
சந்தோஷா என்ன சொன்னா?
ஃபோனில் யாரோ ஒருத்தங்கிட்ட சிரிச்சு சிரிச்சு பேசுறியான், அவன் யாருன்னு கேட்டதுக்கு நீ ரஃப் அண்ட் டஃபாக பதில் சொல்லிட்டு போயிட்டேன்னு சந்தோஷ் என்கிட்ட சொன்னான்.
சந்தோஷ் ஒரு ஃபுல். ஒரு பொண்ணு போன்ல சிரிச்சு சிரிச்சு பேசுறா உடனே லவ்னு கன்ஃபார்ம் பண்ணிடுறதா?
அது மட்டும் இல்லம்மா, நீ ஃபோனை வச்சுட்டு போனதுக்கு அப்புறமா அந்த நம்பருக்கு அவன் ரீடைல் பண்ணி பார்த்துருக்கான். அந்த பக்கத்தில் யாரோ ஒரு ஆம்பளை எடுத்து பேசியிருக்காங்க. இவன் குரலை கேட்ட உடனே அந்த ஃபோனை டப்புன்னு கட் பண்ணிட்டாங்களாம். ரொம்ப ஃபீல் பண்ணான் தெரியுமா?
அப்பா அவன் ஆபீஸ்க்கு வந்து பிசினஸ் கத்துக்கூடான்னு சொன்னாரு. ஆனா அதை செய்யாம என்ன நோட் பண்ணிக்கிட்டு சுத்திக்கிட்டு இருக்கா. ச்சே,
சரி, நீ ஏன் டென்ஷன் ஆயிட்டே இருக்க? நான் கேட்ட கேள்விக்கு ஏன் பதிலே சொல்ல? நீ யாரையாவது லவ் பண்றியா இல்லையா?
அறிவு கிட்டத்தனமா கேட்டுக்கிட்டே இருக்காதீங்க. அப்படியே நான் யாரையாவது லவ் பண்ணாலும் உடனே அம்மா அப்பா கிட்ட சொல்லி அதுக்கேத்த பெர்மிஷன் வாங்குவேன். அந்த தைரியம் எனக்கு இருக்கு.
என்னடா காமேஷ், ஏதோ யோசனையிலே உட்காந்துருக்க மாதிரி இருக்கு. பரவாயில்ல உட்கார்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாமா, வெள்ளிக்கிழமை அந்த ஃபங்க்ஷன் நல்லபடியாக நடக்கணுமேன்னு தான்.
என்னங்க கமேஷ் என்ன சொல்றான்?
எல்லாம் பொண்ணு பார்க்க வர ஃபங்க்ஷனை பத்தி தான் சொல்லிட்டு இருக்கான்.
டேய், அவர்கிட்ட நான் அந்த விஷயத்த சொல்லிட்டேன், அவரும் இருக்கேன்னு சொல்லிட்டார். எத்தனை வாட்டி தான் இதே விஷயத்த சொல்லுவ?
கமேஷ், நீ ஏதோ சொன்னேங்கிறதுக்காக நானும் தலையாட்டிட்டேன். ஆமா, இந்த மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க விவரங்களை எதையும் சொல்லவே இல்லையே.
மாமா, அது ரொம்ப பெரிய இடம் மாமா.
சரி, நீங்க பேசிட்டு இருங்க, நான் போய் காஃபி எடுத்துட்டு வரேன்.
என்ன அனு, நான் முக்கியமான விஷயம் பேசிட்டு இருக்கேன், நீ போய் காஃபி எடுத்துட்டு வரேன்னு சொல்லிட்டு இருக்க.
இந்த விஷயத்த என்கிட்ட ஒரு 1008 தடவை சொல்லிட்டாங்க. பேசிட்டு இருங்க.
சொல்லு.
மாப்பிள்ளையோட அப்பா பேரு கிருஷ்ணமூர்த்தி. பெரிய கவர்மெண்ட் எக்ஸ்போர்ட் கம்பெனி வச்சிருக்காரு.
ம், சரி.
மாப்பிள்ளை MBA படிச்சிருக்காரு.
ம் ம்,
ஒரே பையன். அப்பாவோட பிஸ்னஸை அவரே தான் பார்த்துக்கிறாரு. நமக்கு ஏற்ற இடம் மாமா. ஒரு நிமிஷம் இருங்க மாமா, மாப்பிள்ளையோட ஃபோட்டோ
அப்படியா?
பார்த்து சூடா இருக்கு.
இதோ மாமா, மாப்பிள்ளையோட ஃபோட்டோ. பையன் எப்படி இருக்கான்னு பாருங்க மாமா. மாமா, மாப்பிள்ளைய உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
நல்லா இருக்கான், பிடிச்சிருக்கு.
எங்க கம்மிங்க?
என்ன அனு, நீ இன்னும் போட்டோ பார்க்கலையா?
ம்.
அதையே கேட்குறீங்க மாமா. அப்பையிலேருந்து இந்த ஃபோட்டோவை அக்கா கிட்ட பாருன்னு கேட்டுக்கிட்டு இருக்கேன். மாமா வந்து ஓகே பண்ணாமல் அந்த ஃபோட்டோவை பார்க்க மாட்டேன்னு அக்கா பார்க்கவே இல்லை. ஏன் நிவேதா கூட பார்க்கவே இல்லைன்னா பார்த்துக்காங்களேன். நல்ல இடம் மாமா. நல்லபடியாக இந்த வரன் மட்டும் அமைஞ்சிட்டா நம்ம நிவேதா ரொம்ப கொடுத்து வச்சவ. வர வெள்ளிக்கிழமை மறந்துடாதீங்க மாமா.
டேய், அதுதான் நான் சொல்லிட்டேன்ல, அவரும் இருக்கேன்னு சொல்லிட்டாரு. எத்தனை வாட்டி இதே விஷயத்த சொல்ல போற?
Good morning daddy.
வா மஞ்சு, வா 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 வா. ஆமா, காலேஜுக்கெல்லாம் ரெடி பண்ணிட்டியா? எப்போ college opening?
Coming Friday daddy. First day காலேஜுக்கு நீங்கள் தான் என்ன காலேஜில் ட்ராப் பண்ணணும், ஓகே?
ஏ என்னடி இது, வெள்ளிக்கிழமை அதுவுமா ஏண்டி அப்பாவை தேவையில்லாம தொந்தரவு பண்ற?
பாருங்க டாடி, நானும் உங்களை டெய்லியுமா காலேஜில் ட்ராப் பண்ண சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் டே மட்டும் தானே, அது உங்களுக்கு கஷ்டமா?
இதை பாருடா, வெள்ளிக்கிழமை அன்னைக்கு no office, no factory, nothing. காலையில் உன்னை காலேஜில் ட்ராப் பண்ணுறேன், அதுக்கப்புறம் ஈவினிங் நிவேதாவை பொண்ணு பார்க்க வராங்க, அந்த ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணுறேன்.
போதுமா?
ஓகே?
Thanks daddy.
மாமா, முக்கியமான விஷயமா வெளியில போனோம், போயிட்டு வரேன் மாமா.
ம், சரி.
ம். என்னங்க யோசிக்கிறீங்க?
நம்ம காமேஷை பற்றி தான் யோசிக்கிறேன். பாரு, நிவேதாவோட கல்யாணம் ஏன் பொறுப்புன்னு சொன்னா இன்னைக்கு பொண்ணு பார்க்குற அளவுக்கு கொண்டு வந்து விட்டுட்டான். ஆச்சரியமா இருக்கு.
ஆமா ஆமா, உண்மையிலேயே ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. எவ்வளவு பொறுப்பாயிட்டான்ல.
ம் அனு, இந்த ஃபங்க்ஷனை ரொம்ப சிம்பிளா நடத்தினா போதும், ரொம்ப பேரை கூப்பிட வேண்டாம்.
ம் சரிங்க.
ஆனா ஒருத்தரை மட்டும் கண்டிப்பா கூப்பிடணும்.
ம் தெரியுங்க. அத்தை. என்னங்க, நான் சொன்னது கரெக்டு தானே?
கரெக்ட் அனு, நம்ம குடும்பத்துல நடக்க போற முதல் ஃபங்க்ஷன், அதுக்கான முதல் ஸ்டெப்பை வர வெள்ளிக்கிழமை தான் எடுத்து வைக்க போறோம். அதுக்கு அம்மா இல்லாம இருந்தா நல்லா இருக்காது.
ஆமாங்க. அண்ணா, நான் கூப்பிட்டா அத்தை வருவாங்களா?
வரணும், எப்படியாவது வர வைக்கணும். என்ன அனு, எல்லாம் தெரிஞ்ச நீயே இப்படி சொல்ற?
என்னத்தான் அம்மா விஷம் மாதிரி வெறுக்கிறாங்களே, நான் கூப்பிட்டா அம்மா வருவாங்களா?
பின்ன எப்படிங்க?
அனு, அம்மாவுக்கு என் மேலதான் கோபமும் வெறுப்பும், உன் மேலேயோ குழந்தைங்க மேலேயோ இல்லை. சொல்லப்போனா என் மேல உங்களுக்கு எவ்வளவு வெறுப்பு இருக்கோ அவ்வளோக்கு அவ்வளவு உங்க மேல பிரியமும் பாசமும் இருக்கு. நீ போய் கூப்பிட்டா அம்மா கண்டிப்பா வருவாங்க. பேத்திக்கு கல்யாணம் நிச்சயமாக போகுதுன்னு தெரிஞ்ச உடனே அவங்களால அங்க தனியா இருக்க முடியாது. நீ போய் கூப்பிட்டா தட்ட மாட்டாங்க, வருவாங்க.
சரிங்க, நான் போய் அத்தைய பார்த்து பேசி கண்டிப்பா அவங்கள இந்த ஃபங்க்ஷனுக்கு கூட்டிட்டு வரேன்.
பிரியா, அங்க யாருன்னு பாரு.
ஆ சரி மம்மி.
ஹாய் பிரியா.
ஹாய் ஆண்டி, உள்ள வாங்க. மம்மி, கல்பனா ஆண்டி வாங்க ஆண்டி.
ஏய் வா கல்பனா, எங்க ரொம்ப நாள் ஆளே காணோம்.
என்ன பண்ண சொல்ற பல்லவி? மாமியாருக்கு உடம்பு முடியல, ஒண்ணு மாத்தி ஒண்ணு வந்துட்டே இருக்கு, எங்கேயும் நகர முடியல.
இப்ப எப்படி இருக்கு உங்க மாமியாருக்கு?
இப்ப கொஞ்சம் பரவாயில்ல.
ம்.
என்ன பிரியா, காலேஜ்ல சேர்ந்துட்டியா?
ஆ, அசோகா இன்ஜினியரிங் காலேஜில் ஏரோநாட்டிக்ஸ் சேர்ந்துருக்கேன்.
Very good.
அப்புறம் கல்பனா, உன் பொண்ணும் பையனும் என்ன பண்ணிட்டு இருக்காங்க?
பொண்ணு இப்பதான் +2 போயிருக்கா. பிரியா மாதிரி நல்ல மார்க் வாங்கினா மெடிக்கல் படிக்க வைக்கணும்னு ஆசை. பாப்போம்.
ஓஹோ.
என் பையன் காலேஜ் முடிச்சிட்டான், உனக்கு தான் தெரியுமே.
ம்.
இப்போ அவரோட பிசினஸையே இவனும் பாத்துக்கிறான்.
ஓ அப்படியா?
ஆமா பல்லவி, அவனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு ஆசை. பொண்ணுங்க ஜாதகம் நிறைய வந்திருக்கு. இதுல ஒரு ஜாதகம் ரொம்ப திருப்தியா இருக்கு.
ம்.
வர வெள்ளிக்கிழமை நாங்க பொண்ணு பார்க்க போறோம்.
ஆ.
ம், பொண்ணு வீட்டுக்காரங்களா எப்படி கல்பனா? பொண்ணோட அப்பா என்ன பண்றாரு?
கேள்விப்பட்ட வரைக்கும் ரொம்ப நல்ல ஃபேமிலின்னு தான் தெரியுது பல்லவி. பொண்ணோட அப்பா பிசினஸ் மேன், ஆர்கிடெக்சர் சம்பந்தமா ஏதோ பண்றாருன்னு சொன்னாங்க.
என்னடி ஏதோ பிசினஸ் பண்றாருன்னு சொல்ற? இத பத்தி எல்லாம் பொண்ணோட அப்பா கிட்ட விசாரிக்க மாட்டீங்களா?
அவரை எங்க விசாரிக்கிறது? இது வரைக்கும் அவரை நாங்க பார்க்கவே இல்லையே.
பார்க்கவே இல்லையா?
ம்ஹும்.
அப்போ நீங்க கேள்விப்பட்டதெல்லாம் புரோக்கர் மூலியமாவா?
இல்லடி, பொண்ணோட தாய் மாமா தான் சொன்னாரு. புரோக்கர் மூலமா பொண்ணோட தாய் மாமா வந்தாரு.
இது கொண்டு போய் வச்சிரு.
அவர்தான் எல்லா டீட்டெயிலையும் சொன்னாரு. பொண்ணோட அப்பா பிசினஸ்ல ரொம்ப பிஸியா.
என்னவோ பாத்திரி கல்பனா, பொண்ணோட அப்பா நிஜமாவே பிஸியா தான் இருக்காரா இல்ல வேற ஏதாவது பிரச்சனைல மாட்டிட்டு இருக்காரான்னு நல்லா விசாரிங்க.
வேற பிரச்சனையா? என்னடி சொல்ற?
அது பிரியா, நீ கொஞ்சம் உள்ள இரு, நான் அப்புறமா கூப்பிடுறேன்.
ம் சரி.
போ.
என்னடி?
கல்பனா, சொசைட்டில சில பெரிய மனுஷங்க ஊருக்கு தெரிஞ்சு ஒரு குடும்பம், தெரியாம ஒரு குடும்பம்னு வாழ்ந்துட்டு இருக்காங்க தெரியுமா? ரெண்டாவது குடும்பத்துக்கு பணம் காசுன்னு அள்ளி அள்ளி கொடுப்பாங்க, அக்கறையா பாத்துப்பாங்க. ஆனா பொறுப்பான சில விஷயங்களுக்கு முன்னாடி நிக்க மாட்டாங்க. எங்க தன்னோட வேஷம் களைஞ்சிருமோன்னு ஒதுங்கிடுவாங்க. நீ பாத்துருக்கிற பொண்ணோட அப்பாவும் அந்த மாதிரி கேரக்டரா இருக்க போறாரு. பாத்துக்க, ஜாக்கிரதை. கல்பனா, என்ன உன்னை ரொம்ப குழப்பிட்டேனா?
சச்சா, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
இல்ல, நான் சொன்ன மாதிரி எல்லாம் இல்லாம ஒருவேளை அந்த பொண்ணோட அப்பா நிஜமாவே ரொம்ப நல்லவரா கூட இருக்கலாம் இல்லையா? என்னோட ஹஸ்பண்ட் மாதிரி பிசினஸ் பிசினஸ்ன்னு பிஸியா இருக்கலாம். என்னதான் இருந்தாலும் ஒரு தடவைக்கு 4 தடவை விசாரிச்சுட்டா நல்லது இல்லையா?
சரிடி, நான் விசாரிச்சுக்கிறேன்.
ம்
அப்புறம் வர வெள்ளிக்கிழமை நீயும் கிளம்ப பாரு, ரெடியாரு.
ம் சரி, வரேன்.
அன்னைக்கே எல்லாத்தையும் டீட்டெயிலா விசாரிக்கலாம்.
ம், ஓகே.
என்ன ராஜாராமா,
உட்கார்றா.
என்னடா ஏதோ அவசரமான விஷயம் உள்ளவான்னு இன்டர்காமில் சொன்னேன். இங்கே வந்தால் ஏதோ யோசனையில் இருக்க, என்ன ஏதாவது பிரச்சனையா?
என்னைக்கு என் லைஃப்ல ரெண்டு ஃபேமிலினாச்சோ அன்னில இருந்த பிரச்சனை தானடா.
அப்போ இப்போ வேற என்ன பிரச்சனை?
இன்னைக்கு தான்டா லைஃப்ல சின்னதா ஒரு சந்தோஷம். நான் வாழ்ந்த வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தம் கிடைச்சிட்ட மாதிரி ஒரு நிம்மதி.
என் குழந்தையால எனக்கு புதுசா உறவுகளும் சொந்தங்களும் வரப்போகுதுன்ற ஒரு நிறைவுடா.
நீ சொல்கிறத பார்த்தா உன் வாழ்க்கையில் ஏதோ சந்தோஷமான சம்பவம் நடக்க போகிறதுன்ற வரைக்கும் கெஸ் பண்ணிட்டேன். அது என்ன விஷயம்னு சொன்னேன்னா நானும் சந்தோஷப்படுவேன் இல்லடா.
உங்ககிட்ட சொல்லாம நான் வேற யார்கிட்டடா சொல்ல போறேன்? என் சந்தோஷம் துக்கம் எல்லாத்தையும் நெஞ்சில சுமந்துட்டு இருக்கிறவன் நீதானடா. வர வெள்ளிக்கிழமை நம்ம நிவேதாவை பொண்ணு பார்க்க வராங்கடா.
ரியலி? எப்படா முடிவு பண்ணீங்க? என்கிட்ட கூட ஒரு வார்த்தை கேட்காம எல்லாத்தையும் நீயே முடிவு பண்ணிட்டியா?
நான் எங்கடா முடிவு பண்ணேன்? புரோக்கரை பார்த்து, ஜாதகத்தை பார்த்து, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களை பார்த்து பேசி எல்லாத்தையும் முடிவு பண்ணது காமேஷ் தான்டா.
என்னடா அது ஆச்சரியமா இருக்கு. அவனுக்கு எங்கேருந்து இவ்வளோ பொறுப்பு திடீர்னு வந்தது?
எனக்கும் புரியலடா, எனக்கும் ஆச்சரியமா தான் இருக்கு. ஆனா ஒரு அப்பனா இருந்து நான் யோசிக்க வேண்டியதை ஒரு தாய் மாமனா இருந்து அவன் யோசிச்சிருக்கான் பாரு.
எப்படியோ நல்ல விஷயம்தான். சரி அதை விடு. அப்புறம் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க பேக்ரவுண்ட் என்ன, மாப்பிள்ளை என்ன பண்ணுறாரு எல்லாம் விசாரிச்சியா?
அவங்களும் நம்மள மாதிரி தான். They are doing some business.
அப்படியா?
ஆம், நீ சாயங்காலம் கண்டிப்பா வந்துடணும்டா.
வெரி குட். டேய் உதப்பேன், என்ன ஏதோ மூணாம் மனுஷனை கூப்பிட்ட மாதிரி கண்டிப்பாக வந்துடுன்ற. நான் வராமல் மாப்பிள்ளை நிவேதாவை பொண்ணு பார்த்துருவாரா? வேற யார் யாரை கூப்பிடணுன்ற லிஸ்ட்டு கொடு, எல்லாரையும் கூப்பிட்டுருவோம்.
லிஸ்ட் போட்டு கூப்பிடுற அளவுக்கு எனக்கு யாருமே இல்லை. ஒன்று கூப்பிட்டுட்டேன். அப்புறம்
அம்மாவை கூப்பிடணும் அதானே?
ஆமாண்டா, நான் சொல்றதுக்கு முன்னால நீ அம்மாவியான்னு கேட்டேன். அங்க என்னடானா அனுவும் அதே மாதிரி அத்தையான்னு கேட்டா. எப்படிரா?
என்னடா நீ இவ்வளோ வருஷம் உன் கூட பழகி உன் மனசை இந்த அளவு கூட புரிஞ்சுக்கலனா எப்படி? சரி ராஜாராமா, அம்மா வரணும்னு நீ ஆசைப்படுற, நியாயமான ஆசை தான். அம்மா வந்தால் எனக்கும் அதோட பெரிய சந்தோஷம் வேறு எதுவும் இல்லை. ஆனால் அம்மாவை எப்படி வரவழைக்கிறதுன்னு தெரியலையே.
இதே தான் அனுவும் சொன்னா, எப்படியாவது அம்மாவை கூட்டிட்டு வந்துடுறேன்னு சொல்லியிருக்கா. அனு இந்த விஷயத்த சொல்லும்போது எனக்கு பெருசா நம்பிக்கை வரல. என்னோட விஷயத்துல அம்மா என்னைக்குமே இரக்கம் காட்டினதில்ல, இறங்கி வந்ததில்ல. ஆனா இந்த விஷயத்த போய் சொன்னா எல்லாத்தையும் மறந்துட்டு என்னை மன்னிச்சு அம்மா வருவாங்கன்ற நம்பிக்கை எனக்கு இல்லை. ஆனா அனு அப்படி இல்லை. அம்மா கண்டிப்பா தன்னோட பேத்தி நிவேதா கல்யாணத்துக்காக இறங்கி வருவாங்கன்னு நம்புறா. பாப்போம்.
நீ என்ன யோசிக்கிறேன்னு நல்லா புரியுது ராஜாராமா. இத்தனை நாள் திரை மறைவில் இருந்த உன் அந்தரங்க வாழ்க்கை இப்போ கல்யாண மேடையிலே வெளிச்சத்துக்கு வரப்போகுதுன்னு நினச்சி ஃபீல் பண்ணுற, கரெக்டா?
ஆமாண்டா, சந்தோஷம் துக்கம் மனுஷனுக்கு மாறி மாறி வரும்னு சொல்லுவாங்க. ஆனா எனக்கு சந்தோஷம் துக்கம் ரெண்டுமே சேர்ந்தே வருது.
இனிமேலும் இந்த அவஸ்தை எதுக்குடா? உண்மையை சொல்லிடுறா.
என்னடா சொல்ற?
உண்மையை சொல்லிடுன்னு சொன்னேன்.
என்னடா நீ உண்மையை சொல்றேன்னு சொல்றப்பெல்லாம் எமோஷனல் ஆகாத, பொறுமையாருன்னு சொல்ற, நீயா இப்படி சொல்ற?
நானே தான் சொல்கிறேன், உண்மையை சொல்லிடு.
என்ன சுந்தர், இந்த நேரத்துல போய் உண்மையை சொன்னேன்னா வர வரன்னு கூட தட்டி போயிடாது.
இந்த சம்பந்தம் கூடி வந்தோடனே உண்மையை சொல்ல. ஆமாண்டா, ஒரு பக்கம் அணு குடும்பம், இன்னொரு பக்கம் பல்லவி குடும்பம். இதுக்கு நடுவில் யாரு கூடயும் சேராமல் தனியாக இருக்கிற உங்கள் அம்மா. இந்த எல்லா உறவுகளையும் எனக்கு போகிற கயிறு உன் பொண்ணு கழுத்தில் ஏற தாலி கயிறாக தான் இருக்க முடியும். ஆமாண்டா, நீ நிவேதா கல்யாணத்தையே ஒரு ஆரம்பமாக வச்சு இந்த உறவுகளையெல்லாம் ஒன்று சேர்க்குற முயற்சியில் இறங்கிடு. நீ தானே சந்தோஷமாக சொன்ன புதிய உறவுகளும் புதிய சொந்தங்களும் வரப்போகுதுன்னு. அதே சமயத்தில் பழைய சொந்தங்களையும் ஒன்றா சேர்க்குற முயற்சியில் இறங்கிட.